அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராமநவமி. இப்படி விரதம் இருந்தால் நினைத்தது உடனே நடக்கும். செய்த பாவங்கள் நீங்க ராம மந்திரத்தை எப்படி உச்சரிப்பது? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். மகாவிஷ்ணுவின் தச அவதாரங்களில் இந்த ராம அவதாரம் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருவரும் இந்த பூமியில் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாக வாழ்ந்தவர்தான் அந்த ராமபிரான். தர்மத்தின் வழியில் சென்று அதர்மத்தை எப்படி அழிப்பது, ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசன் எப்படி இருக்க வேண்டும், பெரியவர்களை எப்படி மதிக்க வேண்டும், உடன் பிறந்தவர்களை எப்படி மதிக்க வேண்டும், கட்டிய மனைவியை எப்படி நடத்த வேண்டும், எதிரியை கூட எப்படி நண்பனாக பார்க்க வேண்டும், இப்படியாக இந்த பூமியில் ஒரு மனிதன் எப்படி நல்ல மனிதனாக வாழ்வது என்பதை நான் ராமபிரானிடம் இருந்துதான் கற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வளவு சிறப்புகளை கொண்ட ராமபிரான் அவதரித்த தினத்தை தான் ராமநவமியாக கொண்டாடுகிறோம். இந்த வருடம் ராமநவமி ஏப்ரல் 17ஆம் தேதி சித்திரை 4ஆம் நாள் வருகிறது. ராமநவமி அன்று ராமர் கோவில்களில் ராமருக்கு பட்டாபிஷேகம், ராமர் திருமணம் என்று கோலாகலமாக திருவிழாக்கள் கொண்டாடப்படும். எல்லோராலுமே கோவிலுக்கு சென்று வழிபடுவது கஷ்டமான சூழ்நிலையாக மாறிவிட்டது. காரணம் வேலைப்பளு. வீட்டிலேயே ராமநவமி பண்டிகை எப்படி கொண்டாடுவது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த ஒரு பண்டிகையை நம் வீட்டில் கொண்டாட வேண்டும் என்றாலும் முதலில் வீட்டையும் பூஜை அறையையும் சுத்தம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதிகாலையிலேயே எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு உங்களுடைய வீட்டில் ராமரின் பட்டாபிஷேக படம் இருந்தால் அதை பூஜைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் ஹனுமனின் படத்தை பூஜைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அதுவுமே இல்லை என்றால் பெருமாளின் படத்திற்கு துளசி இலைகளால் அலங்காரம் செய்து வாசனை மிகுந்த பூக்களை சூட்டி பூஜைக்கு தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பூஜை அறையை அலங்காரம் செய்து முடித்துவிட்டு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு ராமருக்கு பிடித்த பால் பாயாசத்தை ராமநவமி அன்று நிவேதனமாக செய்து வைக்க வேண்டும். கட்டாயம் ஒரு டம்ளரில் பானகம் தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக பூஜை அறையில் அமர்ந்து உங்களுடைய வேண்டுதலை மனதார ராமபிரானிடம் சொல்லி ஸ்ரீ ராமஜெய மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும். 108 முறைக்கு மேல் எத்தனை முறை உச்சரித்தாலும் தவறு கிடையாது. வெறும் 3 முறை உச்சரித்தாலும் தவறில்லை. இந்த ராமநவமி பூஜையை காலை 6 மணியிலிருந்து 8 மணிக்குள் செய்துவிட்டு அதன் பின்பு உபவாசத்தை தொடங்கலாம். அப்படி காலை நேரத்தில் பூஜை செய்ய முடியாதவர்கள் காலையிலிருந்து உபவாசம் இருந்து மாலை 5 மணியிலிருந்து 7:30 மணிக்குள் இந்த பூஜையை செய்து அதன் பின்பு விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். ராமநவமி தினத்தன்று உணவு சாப்பிடாமல் உபவாசம் இருந்து விரதம் இருக்க முடியும் என நினைப்பவர்கள் தாராளமாக விரதத்தை மேற்கொள்ளலாம். உடல்நிலை சரியில்லாதவர்கள் பாலப்பழம் சாப்பிட்டும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். மாலை உங்கள் வீட்டில் ராமருக்கு பூஜை செய்து வழிபாட்டை முடித்துவிட்டு அதன் பின்பு இறைவனுக்கு நிவேதனமாக வைத்த பிரசாதத்தை முதலில் சாப்பிட்டு விரதத்தை முடித்து கொள்ளுங்கள். மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருவரும் அடுத்தவர்களுடைய மனதை எப்போதுமே எந்த சூழ்நிலையிலும் புண்படுத்தாமல் தான் நடந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கை முழுவதிலும் இதை கடைபிடிக்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை.
வருகிற ராமநவமி அன்று ஒரு நாள் மட்டுமாவது கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தாமல், அடுத்தவர்களது மனதை புண்படுத்தாமல் உங்கள் மனதிற்குள் ராமா ராமா என்ற மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருங்கள். செய்த பாவங்கள் நீங்கும், நினைத்த காரியம் உடனே நடக்கும். குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் காரியத்தடை ஏற்பட்டு வாழ்க்கையில் முன்னேற்றம் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது என்பவர்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கும் பட்சத்தில் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஒரு மனிதருக்கு நல்ல வாழ்க்கை என்பது அவருடைய எண்ணத்தை பொறுத்தது. எண்ணம் போல் வாழ்க்கை என சொல்லுவார்கள் அல்லவா, அது முற்றிலும் உண்மைதான். அனைவரும் நன்றாக வாழ வேண்டும் என்று அந்த ராமபிரானை வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.